Hello viewers, இன்னைக்கு நாம பார்க்க போறது One Piece episode thirty two, Witch of Cocoyashi Village, Arlong's female leader. Open பண்ணா அப்படியே அழகான கடல்ல நம்ம சஞ்சியோட கப்பலை தான் காட்டுறாங்க. லூஃபியும் எசக்குவும் சாப்பாடை வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டு இருப்பாங்க. அகோர பசி, பய வேற வெரைட்டி வெரைட்டியா செஞ்சு கொடுத்துருக்கானா. டேஸ்டா அல்ல அல்ல இருந்த உடனே அள்ளி அள்ளி வாயில போட்டுட்டு இருக்கானுங்க. அவன் தட்டுல இருக்கிறது தின்னா பரவாயில்ல, லூஃபி அடுத்தவன் தட்டுல இருக்கிறதெல்லாம் எடுத்து திம்பான். அதை விடாம தடுத்தா கூட அங்க இருந்தே தூக்கி கரெக்டா வாய்க்கு வீசுறான். என்னென்ன டகால்ட்டி வேலை பண்றான் பாருங்க. இப்படி இவனுங்க அடிச்சு புடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க அதே டைம் கப்பலுக்கு அடியில அந்த மோமுங்கிற மான்ஸ்டர் அங்க எங்கன்னு உலாத்திட்டு இருக்கு. நம்ம சஞ்சிக்கு இவனுங்க சண்டையை பார்க்கும்போது காமெடியா இருக்கும். அவன் பாட்டு கண்டுக்காம சாப்பிட்டுட்டு இருப்பானா. அந்த டைம் பயங்கரமா ஏதோ ஒரு சவுண்டு, ஏதோ சரியில்லையே, அடியில இருந்து இந்த சவுண்ட் வந்திருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லி எட்டி பார்ப்பாங்க. அப்படியே தண்ணியே பயங்கர கருப்பா மாறும். ஏதோ ஒண்ணு பெருசா வரப்போகுதுன்னு சொல்லி வாய மூடல அப்படியே கத்திக்கிட்டு படு பயங்கரமா வெளியில வந்து நிக்கும். பார்த்தா மாடு மாதிரி இருக்கு. என்னடா இது இத்தா தண்டி இருக்குன்னு எல்லாம் வாய பொளந்துருவானுங்க. அதை பார்த்தோன்னே நல்லா தெரிஞ்சு போச்சு இது கிராண்ட் லைன்ல உள்ள கிரியேச்சர்னு. இதுக்கு ஈஸ்ட் ப்ளூ சீல என்ன வேலைன்னு ஒரே குழப்பம். அது என்ன பண்ணும், நம்மளோட கப்பலை அப்படியே வந்து எட்டி பார்க்கும். என்னத்தை பாக்குதுன்னு பார்த்தா அங்க வச்சிருக்க சாப்பாடை தான் பார்த்துக்கிட்டு இருக்கும். அதை கொடுத்தா போதும் போயிரும், இல்லைன்னா கப்பலையே கவுத்தி விட்டுருன்னு சொல்லி யொசோப்பு சொல்லிட்டு இருப்பான். ஆனா அந்த லூஃபி அவசரம் கொடுக்க அதோட மூஞ்சில ஒரே அடி, அப்படியே தெறிச்சடிச்சு போய் விழும். அட வேற ஏதாச்சும் கேட்டிருந்தா கூட கொடுத்துருப்பான் போல. ஆனா சாப்பாடை கேட்டு வந்ததுனால தான் அடிச்சிருக்கான். என் சாப்பாடு பக்கம் வராத, தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு வேற மிரட்டுவான். சூப்பரா யொசக்கு வேற லெவல்ல மாஸ் காட்டிட்டேன்னு கத்திட்டு இருக்கும் போது அது மறுபடியும் பயங்கர காண்டாயி வெளியில கத்திக்கிட்டே வரும். இதுக்கு ஒண்ணு கொடுத்தா பத்தாது, இன்னொன்னு வச்சாதான் திருந்தும் போலன்னு அடிக்க போவானா. சஞ்சி தடுத்து அடிக்காதேம்பான். அதுவே பசியில இருக்கு, அதை போட்டு இப்படி அடிச்சான்னா தப்பு தானே, பாவம் அதால அதோட சாப்பாடை சாப்பிட முடியல போல, அதனால சாப்பாடு கேட்டு வந்திருக்கு. உடனே அந்த கறி எடுத்து இந்தா சாப்பிடுன்னு சொல்லி நீட்டுவானா. அதுக்கும் செம ஹாப்பி, பரவாயில்ல சாப்பாடு கிடைச்சிருச்சுன்னு அப்படியே வாயை பொளக்கும். உடனே அடுத்த செகண்ட் சாவுன்னு சொல்லி வாயோட ஒரே மிதி. யொசக்குக்கு ஒரு இளவும் புரியல. சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு கடைசியில வாயோட போட்டானா ஏன்டா அப்படி பண்ணன்னு கேட்டா அது இவனை சாப்பிட ட்ரை பண்ணுச்சாமா, அதனாலதான் வாயோட ஒண்ணு வச்சாமா. உடனே அதுக்கு செம்ம காண்டாயிரும். சோ கொல்ல வெறியில மொத்த போட்டையுமே கவுத்துடலான்னு சும்மா பிச்சுக்கிட்டு வருமா. லூஃபி இதோட இது சோழிய முடிச்சிடுறேன்னு கைய ஓங்குவான். ஆனா சஞ்சி அதெல்லாம் வேண்டாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி சும்மா தடபட தடபட தடபடன்னு மேல ஏறி போய் கத்திக்கிட்டே அது வரும்போது சுத்திக்கிட்டே போய் அது கழுத்துல ஒரே அடி. நம்ம ஆளுங்க அத்தனை பேருமே மிரண்டுருவாங்க. கொக்கா மக்கா வேற லெவல் அடின்னு. ஏன்னா அவன் அடிச்ச அடியில அங்கேயே மட்டை. அதுக்கப்புறம் கேஷுவலா உட்காந்து சாப்பிடுவானுங்க. இதா தாண்டி மான்ஸ்டரா அடிச்சு போட்டது இவனுக்கு எக்ஸசைஸ் ஆமா. யொசகுவே பார்த்து மிரண்டுருவான், இவனுங்க எல்லாம் சாதாரண மனுஷனுங்களே இல்லன்னு. அப்படியே கட் பண்ணி வேற ஏதோ இடத்த காட்டுறாங்க. பொசுக்குன்னு உசோப்பு எந்திரிச்சு பாப்பான். பார்த்தா ஏதோ ஒரு வீட்டுக்குள்ள இருப்பான். எங்க இருக்க எங்க இருக்கேன்னு செவுத்த பார்த்து புலம்பிட்டு இருப்பானா. என் வீட்டுல தான்டா இருக்க கொய்யாலன்னு பின்னாடி இருந்து சவுண்டு. எல்லாம் அடிச்சாலே அந்த புள்ளதான். இவ பேரு நொச்சிக்கோ, இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காளாமா. உடனே நம்மாலு உன்னை காப்பாத்த ட்ரை பண்ணும்போது நீ தானே நீ அடிச்சு மட்ட பண்ண, ஏன் அந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்னு செம்ம காண்டாயி கத்துவானா. அட முட்டாப்பல நான் உன்னை காப்பாத்தினேன்பா. ஆமா இதுக்கு முன்னாடி உசோப்பு ஃபிஷ்மேன் கூட எல்லாம் சண்டை போட்டது இல்ல, அவனுங்களே பயங்கர கொடூரமானவனுங்க, சொல்ல போனா எதிர்த்து பேசினாலே கொன்றுவானுங்க. அப்படி இருக்கவனுகிட்ட சண்டைக்கு போனா இத கூட அவனுங்களால புரிஞ்சுக்க முடியல, இதனாலதான் வெளியாளுகளை எனக்கு பிடிக்காதுங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் அந்த பொடிப்பையில அங்கதான் இருப்பான். இவன் அந்த கோசாவை சேர்ந்தவன். அவன் தான் வெளியாளு, அவனுக்கு தெரியாது. உனக்கு கூடவா தெரியல அந்த ஃபிஷ்மேன் கிட்ட எல்லாம் சண்டை போட்டினா உன்னைய கொன்றுவானுங்கன்னு? அறிவு கிட்டத்தனமா அவனுகிட்ட சண்டைக்கு போற, ஏன் ஏன் ஏன்னு கேட்டா அவனுங்க இவன் டேடிய கொன்னுட்டானுங்களாமா. அதோட விடலையே, அவங்க மொத்த டவுனையுமே அழிச்சு அவங்க கிட்ட இருந்த எல்லாத்தையுமே திருடிட்டானுங்க. ஒருத்தன் ரெண்டு பேர்த்த கொன்னா கூட பரவாயில்ல, அங்க இருக்கிற ஏகப்பட்ட மக்களை கொன்னு குவிச்சிட்டானுங்க. அதனாலேயே என்னானாலும் சரி அவனுங்களை பழி வாங்காம விடமாட்டேன்னு கொலை வெறியில சொல்லுவான். அதனாலதான் இந்த பொடி பையன் ஏர்லாங்கோட பார்க்குக்கு போயிருக்கான். அங்கதான் நம்ம நமி அவனை அடிச்சு ஓட விட்டாலே அவ ஒரு சூனியக்காரி, நார்மல் மனுஷியே இல்லன்னு பச்சை பச்சையா திட்டுவான். இப்போதைக்கு அந்த பொடி பயலுக்கு செத்தா கூட கவலை இல்லையாமா. அவங்க அப்பாவுக்காண்டி பழி வாங்காம விடமாட்டேன்னு கத்து கத்துன்னு கத்துவான். அவ சிம்பிளா சொல்லிடுவா, அப்ப செத்து போன்னு. உடனே உசோப்புக்கு தூக்கி வாரி போடும். என்ன சடனா செத்து போன்னு சொல்லிட்டாளேன்னு. நீ சாகறதுக்கு தயாரா இருக்கீன்னா போ, போய் உன்னோட ரிவெஞ்ச தீர்த்துக்க, அப்பதானே சீக்கிரம் சாக முடியுமா. என்னன்னா இந்த டைம் இவளும் அந்த டைம் அந்த சூனியக்காரியும் உன்னை அடிச்சு போட்டு சாவுல இருந்து ரெண்டு டைம் உன்னைய காப்பாத்திட்டோம். இதுக்கு அப்புறமும் நீ போய் சாகணும்னா தாராளமா டீய குடிச்சிட்டு போ, இன்னும் வேணா ஊத்தி விடுறேன்பா. என்ன ஒரு சின்ன பையன் கிட்ட போய் இப்படி பேசாலேன்னு உசோப்புக்கு காண்டாவும். சின்ன பையனா இருந்தா எதுக்கு சாவை பத்தி பேசணும்? அவன் சின்ன பயலோ பெரிய பயலோ சாகறதுக்கு தயாருன்னா போய் சாகட்டும், வாழ்றதுக்கு தான் அவனுக்கு தகுதி இல்ல. இப்படி கடுப்புலயே தான் இருப்பான். நிம்மதியா சண்டை போட்டு சாகட்டுமே. இவளுக்கு தெரிஞ்சு ஒரு குழந்தை ஒருத்தி இருக்காளாமா. அவ அவ பார்க்க முடியாத ஃபியூச்சரையே நிர்ணயம் பண்ணி கஷ்டமான வாழ்க்கையே கஷ்டத்தோட கஷ்டமா வலியோட வாழ்ந்துட்டு இருக்கா. அதுவும் அது சாவை விட கொடுமையான ஒண்ணு. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி சாவணும் சாவணும்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்களை எல்லாம் கண்டா இந்த நொச்சிக்கோக்கு செம காண்டாகுதாமா. உடனே அந்த பொடி பைய தேம்பி தேம்பி அழுது இப்ப நான் என்ன பண்ணணும்னு கேப்பான். அவனுக்கு இந்த விஷயத்தை இப்படியே விட மனசே இல்ல. சோ என்னதான் பண்ணுவான்? அப்பா வாச்சே பாசம் இருக்கத்தானே செய்யும். சரி உன்னோட அம்மா எங்கன்னு கேட்டா அவங்க உயிரோட தான் இருக்காங்க. அவங்க இவனை பத்தி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்கல்ல, இவன் பாட்டுக்கு லூசுத்தனமா சாவேன் சாவேன்ட்டு போனானா சோ அவங்க கிட்ட போ, போய் அவங்கள பத்திரமா பாத்துக்கன்னு சொன்ன உடனே உசோப்புக்கும் செம ஹாப்பியா இருக்கும். நொஜிக்கோ மேலயும் ஒரு நல்ல மரியாதை வந்துருச்சு. அவ்வளவு நேரம் கொல்ல போறேன் கொல்ல போறேன்னு கத்திட்டு இருந்தவன் அமைதியா வீட்டுக்கு போவான். உடனே உசோப் அவளை பாராட்டி தள்ளுவான். என்னதான் உடம்பு பூரா உங்களுக்கு டேட்டூ இருந்தாலும் நீங்க ரொம்ப ரொம்ப நல்ல ஆளுன்னு, அவசரப்பட்டு என்னைய ஜட்ஜ் பண்ணாத, ஏன்னா உன்னை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எக்கு தப்பா ஏதாச்சும் பண்ணா தூக்கி போட்டு மீச்சிருவேன்பா. What nonsense you are talking, நான் தான் கேப்டன் உசோப்பு, நான் நமீன்னு ஒரு பொண்ணை தேடி இங்க வந்தேன்பானா. எது நமியான்னு ஷாக்காவா? உங்களுக்கு அவளை தெரியுமான்னு கேட்டவொடனே ஆமா அவ தான் அர்லாங் பைரட்ஸோட லீடர்னு சொல்லுவாளா. பயலுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுரும். ஏன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்ப ரொம்ப மோசமானவ. ஏன் அந்த சின்ன பையன் சூனியக்காரின்னு சொன்னானே அது கூட அவளை தான். இதை கேட்டுட்டே உசோப்புக்கு பேய் அடிச்ச மாதிரி ஆயிரும். இதுல இன்னொரு ஷாக்கான விஷயத்த வேற சொல்லுவா. என்னன்னா இந்த வீட்டுலதான் அவ வளர்ந்தாளாமா. அட வேற ஒண்ணும் இல்ல, இந்த நொஜிக்கோவே நமியோட அக்கா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ஆனா கூட பிறந்தவங்க இல்ல, தத்தெடுத்து வளர்த்திருப்பாங்க. இத சொன்ன உடனே உசேப்பு அப்படியே பேபேன்னு சுத்தி பார்த்து ஆஹா இதுதான் நமியோட வீடான்னு ஷாக்கா பாப்பான். ஆக்சுவலா நொஜிக்கோவும் நமியும் அனாதைங்க. ஆனா இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவங்கள ஒன்னா அக்கா தங்கச்சியா வளர்த்தாங்க. ஆனா என்ன பாவம் அவங்க செத்துட்டாங்க. ஆனா இவங்க எல்லாருமே கொக்கயாஷி வில்லேஜ்ல ரொம்பவும் ஜாலியா தான் இருந்தாங்க. அருமையான வாழ்க்கை. இதெல்லாம் அவ சொல்லும் போதே உசோப்புக்கு புரிஞ்சு போச்சு. என்னன்னா அவ பேரண்ட்ஸையும் வில்லேஜர்ஸையுமே நமி ஏமாத்திட்டு அந்த அர்லாங்கோட குரூப்ல போய் ஜாயின் பண்ணிருக்காளாமா. சொல்ல போனா அவ தான் நிஜமான விச்சு. இதெல்லாம் தெரிய தெரிய உசோப்புக்கு கொலை வெறியாவும். அவ ஒருத்தரையுமே நம்புறது இல்ல, எல்லாத்தையுமே ஏமாத்திட்டே தான் இருந்திருக்கா, அதுவும் ட்ரெஷருக்காக. பட் இருந்தாலுமே உசோப்போட வில்லேஜுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கூடவே நின்னு சண்டை போட்டிருக்கா. ஷிப்ல இவங்க எல்லாம் டிராவல் பண்ணி போகும்போது ரொம்பவும் சந்தோஷமா இருப்பாளாமா. இத சொன்ன உடனே நொஜிகோ சந்தோஷமா அவளான்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேப்பா. ஆக்சுவலா உசோப்பு இங்க வந்தது அவளை கூட்டு போறதுக்காக. ஆனா இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும் போது அவளை எப்படி கூட்டு போக தோணுன்னு டப்புன்னு ஷாக் ஆவான். ஏன்னா இவனை தப்பிக்கிறேன்னு அந்த ஃபிஷ்மேன் கிட்ட ஜோரோவை கோர்த்து விட்டு வந்துட்டானுங்கல்ல, அதனால பீதி ஆயிட்டான். அப்படின்னு அவன் உயிரோட இருக்கிறது கஷ்டம் தாங்கிற மாதிரி அவ சொல்லிடுவா. அதே நேரம் இங்க ஜோரோவை உட்கார வச்சு நமி எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. அதாவது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம ஆளுங்க எல்லாத்தையுமே அவ ஏமாத்திட்டு தான் இருந்தாலாமா. இதுல பாராட்டி தள்ளுவா. உங்க எல்லாத்துக்கிட்டையும் நிறைய ஸ்கில் இருக்கு, அதனாலயே உங்க எல்லாத்தையும் நான் நல்லா யூஸ் பண்ணிட்டேன்பா. அங்க அந்த அர்லாங்கு விழுந்து விழுந்து சிரிப்பான். மொத்தமா முட்டாளாகிட்ட போல, நீ நிஜமாவே பயங்கரமான சூனியக்காரியமா. ஆமா, பணத்துக்காக அவளோட பேரண்ட்ஸோட சாவையே மறந்தவாவ அவகிட்ட எல்லாம் எப்படி ஏமாறாம இருக்க முடியும்னு சொல்லும் போதே அவளுக்கு கண்ணு சவப்பாயி பயங்கர காண்டாவும். அத ஜோரோ நோட் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் அவனோட பேச்சே டோட்டலா மாறும். நீ மட்டும் இல்லமா, நானும் உன்னைய முதல்ல இருந்தே நம்பல. நீ ஒரு கொலவெறி புடிச்சவன்னு சொல்லியிருந்தா கூட நான் கண்டிப்பா சர்ப்ரைஸ் எல்லாம் ஆயிருக்க மாட்டேன். ஏன்னா அதை பார்த்தாலே தெரியுது அப்படி இப்படின்னு அவளை வெறுப்பேத்துற மாதிரியே பேசின உடனே நமிக்கு செமையா காண்டாயி அப்படின்னா இங்க இருந்து உடனே போ, என் கண்ணு முன்னாடியே இருக்காதேன்னு சொன்ன உடனே அப்படியே சிரிப்பானா. ஏன் இவன் சிரிக்கிறான்னு அவளுக்கு ஷாக் ஆகும். டப்புன்னு ஒரு ஜம்ப போட்டு தண்ணிக்குள்ள குதிச்சிருவான். அங்க இருந்த அத்தனை பேர்த்துக்கும் ஒண்ணும் புரியல, இவன் எதுக்கு சடனா தண்ணிக்குள்ள குதிச்சான், ஏதாச்சும் விளையாட்டு பண்ணிட்டு இருக்கானா, ஒருவேளை ஸ்லிப் ஆகி விழுந்துட்டானோ, இல்ல தப்பிச்சோட ட்ரை பண்றானா, ஒண்ணும் புரியல. என்ன அவன் கையையும் காலையும் கட்டி போட்டிருக்கு, கண்டிப்பா அவனால ஸ்விம் பண்ண முடியாது அப்படின்னா இதுக்கு பேரு சூசைடு. சரி விடுங்க செத்து தொலைட்டோன்னு அந்த அர்லாங் சொல்லுவான். ஆனா நமி அப்படியே பீதியிலேயே தான் இருப்பான். ஏன் அவன் தேவையில்லாம சாக ட்ரை பண்ணான், அவனுக்கு உயிரோட மதிப்பே தெரியலன்னு சுத்தி இருக்க எல்லாரும் மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்பானுங்க. நமி திடீர்னு காண்டாயி இந்த முட்டா பைய தொல்லை தாங்க முடியலன்னு செருப்பை கழட்டி போட்டுட்டு தண்ணிக்குள்ள குதிச்சிருவா. அத்தனை பேர்த்துக்குமே செம ஷாக்கு. மெயினா அர்லாங்குக்கு எதுக்காண்டி இவ இப்படி பண்ணான்னு. அப்படி குதிச்சவா ஒரு வழியா ஜோரோவை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்துருவாளா. ஏன் அந்த மாதிரி பண்ணேன்னு சுத்தி இருக்கவங்க எல்லாம் கேட்பாங்க. ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்காம ஏன்டா அப்படி பண்ண, ஏன் அந்த மாதிரி பண்ணேன்னு அவங்கிட்ட கொலவெறியோட கேப்பா. உடனே ஜோரோ இழிச்சுக்கிட்டே, ஒருத்தன் கண்ணு முன்னாடி சாகிறத கூட உன்னால தாங்க முடியல, நீ பெரிய பிஸ்தா மாதிரி பில்டப்பா பண்ற, அடுத்த டைம் இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணனா சீக்கிரமா வந்து காப்பாத்து, லேட் பண்ண லேட் பண்ண நான் செத்துருவேன்னு நினைச்சிட்டாம்பா. அப்படியே கொலை வெறியாயி ஜோரோவோட நெஞ்சு நெஞ்சா மிதிப்பா. இதுக்கு மேல என்கிட்ட ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்த கண்டிப்பா உன்னைய கொன்றுவேன்னு சொல்லுவாளா. அவன் கிண்டல் பண்ணுவான், என் ட்ரெஸ் நனைஞ்சு போச்சு, வேற ஏதாச்சும் ட்ரெஸ் இருந்தா கூடன்னு. உடனே அவன் நங்குன்னு ஒரே அடி, ஜோரோ முடியாம அங்கேயே மண்டி போட்டுருவான். ஏன்னா அவனுக்கு தான் நெஞ்சில ஆல்ரெடி வெட்டு வந்திருக்கே. அதனால இங்க அர்லாங்குக்கு ஒரே அளவு புரியல எதுக்காக நமி இந்த மாதிரி எல்லாம் பண்ணான்னு. சரி இவனை வச்சுட்டு நம்ம என்ன பண்றதுன்னு கேட்டா அவனை அடைச்சு வைங்க, அவனால எனக்கு ஒரு வேலை இருக்குன்ட்டு போவா. அந்த டைம் அந்த அண்டாவா என் தலை தலைன்னு கத்திட்டே வருவான். ஏன்டா என்னாச்சுன்னு கேட்டா ஒரு நீண்ட மூக்க ஒருத்தனை அவன் ஃப்ரெண்டோட நான் பார்த்தேன்னு சொல்லுவான். உடனே நமிக்கும் ஜோரோவுக்கும் தெரிஞ்சு போச்சு அது உசோப்புன்னு. அவன் தான் ஆல்ரெடி கான்ல இருந்தானே, என்ன இருந்தாலும் இப்ப அவனுங்களும் மாட்டிட்டானுங்க, அவனுங்க கொக்கோயாஷி வில்லேஜ்ல தான் எஸ்கேப் ஆயிட்டானுங்கன்னு போட்டு வேற கொடுத்துருவானா. சும்மா இருப்பானா இந்த கொம்பேரி மூக்கேன், எனக்கும் அங்க கொஞ்சம் வேலை இருக்கு, எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சிட வேண்டியதான்ட்டு கிளம்புவான். உடனே நமி கைய மடக்கிக்கிட்டு கொலை வெறியில இருப்பா. அப்படியே கட் பண்ணி அந்த கொக்கோயாஷி வில்லேஜ காட்டுறாங்க. அங்க இருக்க மக்கள்லாம் செமையா ஷாக் ஆவாங்க இந்த மாதிரி அர்லாங் வர்றான்னு தெரிஞ்ச உடனே. ஆக்சுவலா அவனுக்கு மாமூல் கட்டிட்டு தான் இருக்காங்க, அப்புறமும் ஏன் வர்றான்னு ஒண்ணும் புரியல. அப்ப அங்க ஒருத்தன் ஒரு வேளை அவனுங்க என்கிட்ட இருந்து கண்டுபிடிச்ச வெப்பனுக்காக கூட வந்திருக்கலாம், நீங்க எல்லாம் இங்க இருக்காதீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி விடுவான். அந்த டைம் அவனுக்கு அப்படியே ஸ்லோ மோஷன்ல வருவானுங்க. ஒவ்வொரு வீட்டுல இருக்கவங்களும் ஜன்னல்ல இருந்து பார்த்து செமையா ஷாக் ஆவானுங்க. வந்தவன் நேரா ஜென்னுங்கிற ஒருத்தங்கிட்ட வந்து நீ தான் அந்த வெப்பன்லாம் வச்சிருக்கவனான்னு கேட்பான். அவனும் ஆமான்னு கேஷுவலா சொல்லுவான். அப்ப அவன் பாடியை காட்டுவாங்க, ஏகப்பட்ட தையலு, எக்கச்சக்க வெட்டு. அவன் பாடியில தையல் போடாத ஏரியாவே இல்ல. சோ அவனு ரெண்டு பேரும் வெப்பன்ஸ பத்தியும் அமைதியை பத்தியும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பானுங்க. அந்த அர்லாங்க உசோப்பு மேல இருந்து பார்த்துட்டு வாய பொளந்துருவான். அடேங்க அப்பா, எதை தண்டி இருக்கான்னு, இவ்வளவு பெருசுக்கு இருப்பான்னு கொஞ்சம் கூட அவன் எதிர்பார்க்கவே இல்ல. பனை மரத்துல பாதி இருக்கான், கண்டிப்பா அவன் மனுஷனே இல்லம்பா. அட ஆமாண்டா மூதேவி, அவன் மனுஷன் இல்ல ஃபிஷ்மேனும்பா. இப்ப என்னன்னா அவன் இருபது டவுனு வில்லேஜ்னு ஏகப்பட்ட எண்ணத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இடையில இந்த மாதிரி ரிபலியன்ஸ் உருவாகிறது அவனுக்கு பிடிக்கல. அப்படி எவனுமே எதிர்த்து கிளம்ப கூடாதுங்கிறதுக்காக தான் கோசாங்கிற முக்கியமான போர்ட் இருக்க ஒரு டவுனை இவன் அழிச்சானாமா. அண்ட் அது மட்டும் இல்லாம இவனுக்கு கொடுக்க வேண்டிய மாமூல் பணத்தை கொடுக்கலன்னா அதுவுமே அவனை எதிர்க்கிற மாதிரி. இதை கேட்டுட்டு உசோப்பெல்லாம் நடுங்குவான், எது மாமூலான்னு. அட ஆமாப்பா, நாங்க இவனுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதுவும் ஏதோ வாடகை கொடுக்கற மாதிரி மாசம் மாசம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் உயிரோட விடுவான், இல்லைன்னா போட்டு தள்ளிடுவான். உயிரையே இவங்க காசு கொடுத்து வாங்கி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்தோட நிலைமையுமே இதுதான். இன் கேஸ் யாராலையாச்சும் காசை கொடுக்க முடியலன்னா அவன் ஒருத்தன் தானேன்னு அவனை மட்டும் புடிச்சு கொல்ல மாட்டான், அந்த மொத்த வில்லேஜையுமே காலி பண்ணிடுவான். அப்படித்தான் அந்த கோசா வில்லேஜை காலி பண்ணான். அதை கேட்டுட்டு உசோப்புக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா கண்ணா பின்னான்னு செதறடிச்சு வச்சிருந்தானுங்களே, இவ்வளவு கலவரமும் ஒரே ஒரு ஆள் பணம் கொடுக்கலன்னு. ஆக்சுவலா இதுதான் அவனோட கோட்டை. அவனுக்கு மக்களை கொல்றதெல்லாம் கை வந்த கலை. யாரு பேசுறதையும் கவனிக்கவும் மாட்டான், கேட்கவும் மாட்டான். அவன் சொல்றதான் சட்டம், அவன் பண்றதா நீதி நேர்மை நியாயம். எதிர்த்து பேசினா சாவு கன்ஃபார்ம். அதை தாங்க சொல்லிட்டு இருப்பான், நீங்க எல்லாம் கேடு கெட்ட மனுஷங்க, அதனால உயிர் வாழணும்னா எனக்கு காசு கொடுத்துதான் ஆகணும், அதுவும் நிறைய வேணுமாமா. அப்படி கொடுத்தாதான் இவனால ஈஸ்ட் ப்ளூ சீயவே ரூல் பண்ண முடியும். நான் தான்டா அர்லாங் எம்பையர்னு சொல்லுவான். அவன் பேசுறத கேட்டுட்டு உசோப்புக்கு இங்க வேர்த்து ஊத்தும். கையில மாட்டினான்னா சங்கு கன்ஃபார்ம். அவன் பேசுறத வச்சு பார்க்கும் போதே நல்லா தெரியுது, இந்த ஈஸ்ட் ப்ளூ சீ மொத்தத்தையுமே அவன் ஃபிஷ்மேன்ஸா மாத்தி ஆள போறான். இது நெம்ப நெம்ப மோசம் தானே. அப்படியே அங்க கட் பண்ணா நமி நம்ம ஜோரோ இருக்கிற இடத்துக்கு வருவா. அதுவும் எப்படி கத்தியோட. நம்மாலு சரி ரைட்டு, இன்னைக்கு ஒரு கலவரம் இருக்குன்னு நினைப்பான். வந்தவ ஒரே வெட்டு வெட்டிட்டு சீக்கிரமா எஸ்கேப் ஆகு, அர்லாங் வந்தான்னா பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆயிரும்பா. அட வேற ஒண்ணும் இல்ல, ஜோரோவை காப்பாத்தி விட்டு அவனோட கத்தியவும் கையில கொடுத்துருவா. அப்படின்னா புள்ளைக்கு இன்னும் பாசம் போகல. அதே நேரம் அந்த அர்லாங்குங்கிற எருமை ஜென்னுங்கிற ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருந்தான்ல, சட்டுன்னு அவனை கழுத்தோட புடிச்சு தூக்கிடுவான். அத்தனை பேருமே பார்த்துட்டு மிரண்டுருவாங்க, ஆஹா அடுத்து என்ன பண்ண போறானோ தெரியலையேன்னு. அட யாரெல்லாம் வெப்பன் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் அர்லாங்க எதிர்க்கிற மாதிரி. சோ இவனை மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களையும் அவன் கொல்ல போறானாமா. அதுக்கு முன்னாடி இவனை எப்படி கொல்றானோ அதெல்லாம் தான் மத்தவங்களுக்கு எக்ஸாம்பிள். இத சொல்லி கழுத்தை கண்டமேனி நெரிப்பானா. இங்க உசோப்புக்கு அள்ளு விடும். அட பரதேசி பண்ணி பயல, வெப்பனை வச்சதுக்கே வாடா கொல்லுற, நீ எல்லாம் மாடு முட்டி தாண்டா சாவேம்பா. உடனே இந்த நொஜிகோ புள்ள சும்மா இல்லாம அந்த அர்லாங் முன்னாடி போய் நின்னுட்டு நீ பண்றது தப்பு, உனக்கு இத பண்ண ரைட்ஸே இல்லைன்னு சொல்லி கத்திடுவா. அங்க இருக்க மக்கள் எல்லாம் பார்த்துட்டு வாய பொளந்துருவாங்க, ஐயோ அவங்கிட்ட போய் வம்பிழுத்துட்டாலே இனி அவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு. இப்ப என்னன்னா அந்த அர்லாங்குக்கு எட்டு வருஷமா இவங்க கப்பம் கட்டிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாம் இருக்கும்போது இப்ப எதுக்கு இவனை எதிர்த்து இவங்க எல்லாம் சண்டை போடணும், தேவையே இல்லையே. இத சொன்ன உடனே இவ தைரியமா வந்ததை பார்த்து இன்னும் எக்கச்சக்க பேரு என்ன விடுன்னு சொல்லி கத்திட்டு வெளியே வருவாங்க. அதாவது அவன் எந்த ஒரு வெப்பனுமே யூஸ் பண்ணலையாமா, அதனால ஒழுங்கா அவனை விட்டுரு, அவன் போகட்டும்ங்கிற மாதிரி சொல்லி கூட்டம் கூடிடுவாங்க. ஆனா அவன் என்ன சொல்ல வர்றான்னா, வெப்பன்னா வேற எதுவும் இல்ல, இவனை எதிர்க்கணும்னு சொல்லி கிளம்புறாங்கல்ல அதுவே ஒரு வெப்பன் தான். அப்படி மட்டும் பண்ணா இந்த மொத்த வில்லேஜையுமே அழிச்சிருவாங்கிற மாதிரி சொல்லுவான். அதாவது இவங்க ஆளு மேல யாருமே கை வைக்க கூடாது, அப்படி வச்சா இந்த வில்லேஜையே சுக்கல் சுக்கலாக்கிடுவானாமா. உங்களுக்கு எது விருப்பம்னாலும் சொல்லுங்க, எனக்கு எதுனாலும் ஓகேம்மா. அப்ப அந்த ஜென்னு எல்லாத்தையுமே உள்ள போக சொல்லுவான். ஏன்னா எட்டு வருஷமா இவங்க எந்த ஒரு பஞ்சாயத்தும் பண்ணாம அமைதியா உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இவங்க சண்டை போட்டு செத்து போனாங்கன்னா அத்தனையுமே வேஸ்டா போயிரும். அப்படி இவங்க சண்டை போட்டு சாகணும் இல்ல ஜெயிக்கணும்னா அதை எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும். இப்ப பண்ணி என்ன பிரயோஜனம்? அதனால யாரும் சண்டை போடாதீங்க போங்கிற மாதிரி சொல்லுவான். அத்தனை பேரும் இப்ப கொலை வெறியில இருக்காங்க. அவன் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா கண்டிப்பா சண்டை நேரத்துக்கு வேற லெவல்ல நடந்திருக்கும். ஆனா நிறைய மக்கள் செத்து போயிருப்பாங்க. இப்ப அவனால அது ஸ்டாப் ஆயிருச்சு. உடனே அந்த அர்லாங்கு, பரவாயில்லையே நல்லா பேசினப்பா, நீ சொன்னதெல்லாமே நல்ல பாயிண்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் உன்னை உயிரோட விடுறேன்னு அவனை ஒரு பூச்சியா மட்டும் கன்சிடர் பண்ணி தூக்கி ஒரே அடி உயிரோட விடுறேன்னு சொன்னதுக்கே இந்த நிலைமை. அப்ப கொல்றதா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? அவனை பொறுத்த வரைக்கும் வாழ்ற எல்லாருமே ஈக்குவல் இல்ல இப்படி சொல்லிட்டு கேவலமா சிரிப்பானா. அங்க இருக்கவங்க எல்லாம் காண்டாவாங்க. ஆனா அடி வாங்கின அந்த ஜென்னு, நிறுத்துங்கடா, யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, சைலண்டா இருங்கம்மா. அத்தனை பேருமே காண்டாவானுங்க. அதெல்லாம் வேண்டாம், இப்ப மட்டும் நீங்க எல்லாருமே செத்து போயிட்டீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு, அமைதியா இருந்துதான் நம்ம சண்டை போடணும், அவசரப்படாம பொறுமையா இருங்கன்னு சொல்லுவானா. அந்த டைம் பொசுக்குன்னு புடிச்சு அவன மேல தூக்கிடுவான். அதாவது இவன் சொல்றதை எல்லாருமே தெளிவா கேட்கணுமாமா, மேல இருந்து சொன்னாதானே கேட்க முடியும். அட அதோட விட போறான்னு பார்த்தா யார் யாருக்கெல்லாம் என்னை எதிர்க்கணும்னு யோசனை வருதோ அவங்கள கூட நான் விட மாட்டேன்னு தூக்கி கீழே ஒரே அடியா அடிக்க வருவான். அடிச்சான்னா மண்டை காலி. ஆனா அந்த டைமுங்கும் போது டப்புன்னு அவன் மேல ஒரு பாம்பு வெடிச்சு பிளாஸ்ட் ஆகும். உடனே ஜென் அவன் கையில இருந்து ஸ்லிப் ஆயிருவான். ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா செத்துருப்பான். எல்லாரும் யாராதுன்னு சுத்தி முத்தி பாப்பாங்க. பார்த்தா நம்ம உசோப்பு மேல ரூஃப்ல நின்னுட்டு இருப்பானா. யாரா நீ என்னன்னு கேட்டவொடனே நான் தான்டா கேப்டன் உசோப்பு, இந்த கடலோட தைரியமான வாரியர், முடிஞ்சா என்ன தொட்டு பாருங்கடான்னு பில்டிங் சொல்லும். ஆனா பேஸ்மெண்ட் கீழே கிட்டு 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 கிட்டுன்னு ஆடிட்டு இருக்கும். இந்த பைத்தியக்காரனுக்கு என்ன கிறுக்கு கிறுக்கு புடிச்சிருச்சாங்கிற மாதிரி எல்லாம் பாப்பாங்க. அட அப்படியே பேக் பெல்ட்டி அடிச்சு ஓடி இருக்க வேண்டியதானே, அதுவும் செய்யல. அதே பில்டப்ப கண்டினியூ பண்ணுவான். இந்த உலகமே என்ன பார்த்தா நடுங்குண்டா, என்னோட பட்ட பேரே டீமன் கிங் உசோப்பு, என்கிட்ட எல்லாம் வந்தீங்கன்னா சோப்பே போடாம ஆப்பு வச்சு விட்டு போயிருவேன். ஐயோ பயத்துல வளர்றமே, பரவாயில்ல கண்டினியூ பண்ணுவோன்னு ஓடுங்கடா என் முன்னாடி நிக்காதீங்கன்னு கத்திக்கிட்டே கிடப்பான். இதுல வேற இவன் கூட எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றதுக்கு வாய் எடுக்கும் போதே கூட்டத்துல ஒருத்தங்க தீருவான். அதோ அங்க இருக்கான் பாருங்க அந்த பிச்சைக்கார பையன், இவன் தான் நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு ஓனவன்னு. அந்த டைம் அந்த அர்லாங்கு, டே கோணவாயா, நீ ஒரு லட்சம் வேற வேணாலும் கூட்டு வாடா, நான் அத்தனை பேர்த்தையும் ஒத்தாளா நின்னு கிழிச்சு வீசுறேன், இப்ப நான் ஒன்ன செய்ய போறேன்டான்னு பயங்கர கொலை வெறியில சொல்லுவான். ஏன்னா இந்த மாதிரி எவனும் இவனை அவமானப்படுத்தினதே இல்ல, நம்ம பையன் பண்ணிட்டான். அப்புறம் தான் பயலுக்கே புரியுது இவன் பண்ண எக்ஸ்ப்ளோடிங் ஸ்டார் அட்டாக் ஒண்ணு வேலைக்கு ஆகல. ஏன் அவனுக்கு கொஞ்சம் கூட பயமும் இல்ல. அப்படியே கொலவெறித்தனமா கத்துவான். ஒரு கேவலமான மனுஷன் என்ன அட்டாக் பண்ணிட்டானா, கொய்யால செத்தடான்னு அந்த வீட்டை போட்டு உழுக்க ஆரம்பிச்சிருவான். உசோப்புக்கு அள்ளு விடும், என்ன குளுக்குறான்னு. அட குளுக்குனா மட்டும் பரவாயில்லையே, அப்படியே மொத்தமா புடிங்கி தூக்குவான். அங்க இருக்க அத்தனை பேருமே பார்த்துட்டு வாய பொளந்துவாங்க, அடேங்கப்பா இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவன்னு. அங்க உசோப்புக்கு அள்ளு விடும், ஆஹா நம்மள இன்னைக்கு சட்னி ஆக்க போறான்டான்னு. கூட இருக்க எல்லாருமே அர்லாங்க கிட்ட வேண்டாம் வேண்டாம் எதுவும் பண்ணாதீங்க பானுங்க. ஏன்னா ஆல்ரெடி கோசாங்கிற இடத்தை இவங்க அழிச்சிட்டானுங்க. அங்கதான் இவங்களுக்கு ஏகப்பட்ட பணம் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப இந்த இடத்தையும் அழிச்சிட்டான்னா பணமே இல்லாம போயிரும். அதான் ஒரு பஞ்சாயத்து. ஆனா அர்லாங் என்ன சொல்லுவான், மனுஷங்களோட செட்டில்மெண்ட் எல்லாம் ரொம்ப ஈஸி, அதை ஈஸியா அழிச்சிடலாம். ஆனா இவனுங்களோட கோல் அவங்க எல்லாத்தையுமே ரூல் பண்றது. ஒன்ன அழிச்சாதான்டா ஒண்ணு கிடைக்கும், நம்ம எல்லாம் மனுஷங்க இல்ல சூப்பர் ஸ்பீஷியஸ்னு சொல்லி அந்த வீட்டை அப்படியே தூக்கிட்டு வீசுவான். அங்க இருக்க அத்தனை பேருமே பதறுவாங்க, ஐயோ இந்த பண்ணி பையன் இந்த வில்லேஜே அழிக்க போறான்னு. அப்படியே அந்த வீடு தரமட்டமாயி கீழே விழுமா. நொச்சிக்கோ பதறுவா, ஐயோ அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு. நம்ம பையன் ஐயோ நான் சாக போறேன் சாக போறேன்னு கண்ணாமூலி பிதுங்க பதறிட்டு இருப்பானா. அங்க எல்லாரும் பார்த்துட்டு காண்டாவாங்க, இன்னும் அவன் சாகல உயிரோட தான் இருக்கான்னு. அவன் நிக்காம ஓடுவான், இனிமேட்டு நான் சிக்குவானாடான்னு. சோ அத்தனை பேருமே வரட்ட ஆரம்பிப்பாங்க. இங்க அந்த அர்லாங்கு கொலை வெறி ஆயிட்டான். அவனை புடிச்சு விடாதீங்களே கொல்லுங்களே, அவன் மட்டும் என் கையில சிக்கு நான் நசுக்கிடுவேன்னு கத்து கத்துன்னு கத்துவான். எல்லாம் அவனை புடிச்சு தடுப்பாங்க. ஏன்னா விட்டுட்டா அவ்வளவுதான், இந்த மொத்த வில்லேஜையுமே காலி பண்ணிடுவான். அதனால எப்படியாச்சும் திருப்பி அர்லாங் பார்க்குக்கு கூட்டு போயிடலான்னு இழு இழுன்னு கண்டபடி இழுப்பானுங்க. வேணாண்டா என்ன விடுங்கடான்னு அவனு கதறிக்கிட்டே வருவான். அட பேசாம இருங்க பாஸ்ன்னு சொல்லி கூட்டு போயிருவானுங்க. அதுல ஒருத்தன் நாங்க திருப்பி வருவோம், அன்னைக்கு இருக்குது உங்களுக்கு கச்சேரி, கேர்ஃபுல்லா இருங்கன்ட்டு போவானா. அந்த ஜென்னுக்கு மத்தவங்களுக்கெல்லாம் செம்ம காண்டாவும். அதுக்கப்புறம் அவனை உட்கார வச்சு அடிபட்ட இடத்துக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் போடுவாங்க. அவன் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்பான். ஏன்னா இவனால மத்த எல்லாத்துக்குமே பஞ்சாயத்து இல்ல. அதை சொன்னா எல்லாரும் அதெல்லாம் எதுவும் இல்ல, உங்களுக்கு எதுவும் அடிப்படலையேன்னு அவனை சரி பண்ணுவாங்க. ஆனா ஒரு யங் பாய் அவங்க கிட்ட வம்புழுத்தானே, அவன் யாருன்னு கேட்பாங்க. அங்க நம்ம பையன் வாயி கிழிஞ்சா மேனிக்கு ஓடிட்டு இருப்பான். அதே நேரம் இங்க மக்கள் எல்லாம் ரொம்ப ஷாக் ஆவாங்க, அவ திரும்பி வந்துட்டான்னு. யாரான்னு பார்த்தா நம்ம நமி. அவளை பார்த்த உடனே அத்தனை பேருமே வீட்டுக்குள்ள போயிருவாங்க. அப்ப அந்த நொஜிக்கோ, என்னம்மா திடீர்னு இந்த பக்கம் இப்படி எல்லாம் நீ வரமாட்டியேங்கிற மாதிரி சொல்லுவா. இல்ல பயங்கரமான சத்தம் கேட்டேன் அதான் வந்தேன்பா, அதான் அந்த இடத்தையே மொத்தமா நாரடிச்சு வச்சிருக்கானே. அப்படியே கட் பண்ணா தனியா உட்காந்து பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பா. என்னன்னா இன்னும் ஏழு மில்லியன் பெரிஸ் தான் அவளுக்கு தேவை, என்ன பண்ணலான்னு பயங்கரமான யோசனை. அந்த டைம் அவங்க அக்கா வந்து, என்னம்மா எப்பவும் போல உன் பேரெல்லாம் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கு அப்படித்தானேன்னு கேட்டவொன்னே, ஆமா ஒன்னும் பஞ்சாயத்து இல்ல, நான் ஒரு பைரட்டு அப்படித்தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லுவா. இந்த மாதிரி பஞ்சாயத்து எல்லாத்தையுமே பணம் சரி பண்ணிருமாமா. இன்னும் அவ அக்ரிமெண்ட்டுக்கு கொஞ்சம் தான் பணம் சேர்க்கணுமாமா. என்ன ஆனாலும் சரி அந்த நூறு மில்லியன் பெரிஸ நான் சம்பாதிச்சே தீருவேன், அப்படி சம்பாதிச்சதுக்கு அப்புறம் இந்த வில்லேஜையே வாங்கிடுவேன்னு சொல்லுவா. அப்படின்னா அதுக்காக தான் அவ காசு ஏத்துறா போல. அப்படியே கட் பண்ணி அந்த வில்லனோட இடத்த காட்டுறாங்க. அங்க இருக்க ஃபிஷ்மேன் எல்லாமே கண்டபடி அடி வாங்கி பேன்னு கிடப்பானுங்க. அவ தான் என்னைய போக சொன்னா, ஆனா நான் எங்க போவேன், லூஃபி கிட்ட அவளை நான் திருப்பி கொண்டு வர்றேன்னு சத்தியம் பண்ணிருக்கேன்னு சொல்லுவான். வேற யாரு, நம்ம ஜோரோ தான். அங்க இருக்க அத்தனை பேர்த்தையுமே பொளந்து கட்டிட்டு சும்மா சிங்கம் மாதிரி ஏர்லாங்கோட சேர்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு எல்லாமே மொக்கையா போயிட்டு இருக்குது. சோ என்ன பண்ணலான்ட்டு பயங்கரமான யோசனை. அதே நேரம் கடலோட பயங்கரமான மான்ஸ்டர்னு அந்த மோமுவை காட்டினாங்கல்ல, அது எங்கேயோ முக்கு முக்குன்னு முக்கி போயிட்டு இருக்கும். என்னடான்னு பார்த்தா அந்த மான்ஸ்டரையே நம்ம ஆளுங்க மாடா யூஸ் பண்ணி அவனுங்க போட்டை இழுத்துட்டு போக வச்சுட்டு இருக்கானுங்க. ஏர்லாங்காது கேர்லாங்காது எப்போ நம்ம பயலுக்கு தான் மாசு. சோ அப்படியே வந்தவனுங்க ஒரு வழியா ஏர்லாங் பார்க்கு கிட்ட வந்துட்டானுங்க. இனி திரிக்க விடலாமான்னு நம்மாலு கெத்தா சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.